ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 195வது நாமாவளியாக ஓம் கேட்டதராய நமஹ. முருகப்பெருமான கேட்டம் என்ற ஆயுதத்தை வைத்திருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. முருகப்பெருமான் 12 கைகளிலும் 12 விதமான ஆயுதங்கள் அபய வரத ஹஸ்தத்தோடு ஒவ்வொரு தத்துவார்த்தமான வடிவத்தில் இருப்பார். எப்படி பால கணபதி, தருண கணபதி, பக்த கணபதி அப்படின்னு 16 வகையான கணபதி இருக்காலோ, அது மாதிரி முருகப்பெருமான்லேயும் 16 விதமான முருகன் இருக்கா. அப்படி அந்த முருகனுடைய ஒவ்வொரு ரூபமும் ஒரு தத்துவத்தை உணர்த்தக்கூடியது. அப்போ அந்த தத்துவத்துக்கு தகுந்த ஆயுதங்கள், வாகனம் இதெல்லாம் இருக்கும். இதில் கேட்டஹா அப்படின்னா பல அர்த்தங்களை குறிக்கும். கிராமத்தை குறிக்கும், அது பலராமன் கையில் வச்சிருக்க கதாயுதத்தை குறிக்கும். அது மாதிரி இந்த கேட்டம்ன்றது ஒரு ஆயுதம். அதெல்லாம் முருகன் ஒவ்வொரு ஸ்தானத்துலேயும் ஒவ்வொரு காரண காரியத்திற்காக தரித்து இருக்கார். அதை தான் அகத்தியர் அருள் பெருபடலத்தில் வர்ணிக்கும் பொழுது முருகனுடைய வர்ணனை அழகாக இருக்கும். சீர்த்த குலிசம் கேட்டகமே, செழித்த வரதம் இடப்பாலும், கூர்த்த மணிவேல் வாள் அபயம் குலாவு வலப்பாலுங் கவின, ஏர்த்த ஆறு மலர்க்கரமும் இலங்கும் வதனமும் ஈராறும் சூர்த்த பிணிகள் தபுங் கார்த்திகேயன் உருவம் தொகுப்போரும் அப்படின்னு கார்த்திகேயன்ற அந்த ரூபம் எப்படி இருக்கும் அப்படின்றத அகத்தியன் அருள் பெருபடலத்தில் அழகாக வர்ணிக்கிறது. அப்படி முருகனுடைய ரூப தியானம் வர்ணிக்கும் பொழுதும் வந்தே சிந்தூர காந்திம் ஷரவிபினபவம் ஸ்ரீ மயூராதிரூடம் ஷட்வக்திரம் தேவநாதம் மதுரிபுதனயா வல்லபம் துவாதசாட்சம் சக்திம் பாணம் கிருபாணம் துவஜமபி ச கதா சாபயம் சவ்யஹஸ்தைः சாபம் வஜ்ரம் சரோஜம் கடகமபி வரம் சூலமன்யைர்ததானம் அப்படின்னு அவருடைய 12 கைகளிலும் இருக்கக்கூடிய அந்த விசேஷமான ஆயுதங்களை எல்லாம் இந்த ரூப தியானம் வர்ணிக்கும். முருகப்பெருமானுடைய பல ரூபங்களில் 6 கரம் இருக்க முருகனுடைய வடிவத்தில் பார்த்தோம்னா அபய முத்ரை, கத்தி, சக்தி இதெல்லாம் இருக்கும். கேட்டயம், அக்ஷமாலை, கோழி இதெல்லாம் வச்சுருப்பார். 8 கைகளோடு இருந்தார் அப்படின்னா அதில் அபயம், வரதம், வஜ்ரம், சக்தி, கத்தி, கேட்டயம், வில்லு, அம்பு இதெல்லாம் இருக்கும்.
அப்படி ஒவ்வொரு ரூபங்கள்லையும் ஒவ்வொரு விதமான அந்த ஆயுதங்களை வச்சுருப்பார். நம்ம நினைக்கல ஆயுதங்கள்லாம் ஏதோ அழிக்கிறது அப்படின்னு, அதனுடைய தத்துவம் தான் நம்மளை மேலான ஞானத்தை உண்டு பண்ணக்கூடியது. அதனால தான் சுவாமி இத்தனை ஆயுதங்களாக வச்சுட்டுருக்கார். அப்படி இந்த நாமாவளி கேடயம்ன்ற ஆயுதத்தை வைத்திருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஓம் கேடதராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.